மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூற்று பத்தொன்பது அடியை தாண்டி இருக்கிறது. நூற்று இருபது அடி உயரம் கொண்ட மேட்டூர் அணை விரைவில் முழு கொள்ளளவை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது சேலம் செய்தியாளர் சக்திவேலிடம் கேட்கலாம். வணக்கம் சக்திவேல், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் ஜெனிஃபர். அதாவது தமிழகத்தில் உள்ள காவிரி டெல்டா மாவட்ட விவசாயிகளின் முக்கிய நீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய மேட்டூர் அணை இந்நடப்பு ஆண்டில் மூன்றாவது முறையாக அதன் முழு கொள்ளளவான நூத்தி இருபது அடியை விரைவில் எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த சில தினங்களாகவே காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வந்தது. இதன் காரணமாக அணையினோட நீர்மட்டமும் படிப்படியாக அதிகரித்து இன்று காலை தற்போது நிலவரப்படி அணையினோட நீர்மட்டம் நூற்றி பத்தொன்பது நூற்றி பத்தொன்பது புள்ளி சைபர் இரண்டாக உள்ளது. அணைக்கான நீர்வரத்து மூவாயிரத்தி நான்கு கனஅடியாக வினாடிக்கு உள்ளது. அணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்காக ஆயிரம் கனஅடி நீரும் கால்வாய் பாசனத்திற்காக முன்னூறு கனஅடி வீதம் ஆக மொத்தமாக ஆயிரத்தி முன்னூறு கனஅடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அணையினுடைய முழு கொள்ளளவான நூற்றி இருபது அடியை விரைவில் எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இன்று இரவு அல்லது நாளைக்கு நாளை மாலைக்குள் எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அணையினுடைய வரலாற்றில் இந்த நடப்பு ஆண்டில் மூன்றாவது முறையாக அணை அதன் முழு கொள்ளளவு எட்ட உள்ளதால் டெல்டா மாவட்ட விவசாயிகள் மிகுந்த மகிழ்ச்சியில் இருக்காங்க. குறிப்பாக இந்த மேட்டூர் அணையை நம்பியுள்ள பதிமூன்று மாவட்டங்களில் குடிநீர் தேவை பூர்த்தி செய்யும் வகையிலும் அதே போன்று பாசனத்திற்கு தேவையான நீர் கையிருப்பு இருப்பதனால டெல்டா மாவட்ட விவசாயிகள் மிகுந்த மகிழ்ச்சியில் இருக்காங்க சொல்லலாம். ஜெனிஃபர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சக்திவேல்.